இங்க ஷானு புவான்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டி பசங்களை காட்டுறாங்க. அவங்களுக்கு அம்மா மட்டும் தான் இருப்பாங்க. அப்பா இப்ப தான் ரீசெண்டா இறந்து போயிருப்பாரு. இப்ப வீட்ல ரொம்ப வறுமையா இருக்கதால அவங்க அம்மா அப்பா ஸ்கூலுக்கு போகாம இந்த பசங்களை ஸ்கூல்ல இருந்து நிறுத்திருப்பாங்க. இவங்களும் ஜாலியா இப்ப ஊரை சுத்திட்டு இருக்காங்க. ஈவினிங் ஆனதும் இவன் சும்மா ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல விளையாடிட்டு இருப்பான். அப்ப ஸ்கூல் பஸ்ல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி ஐஸ்கிரீம் வாங்குறா. ஷானு இப்ப ஐஸ்கிரீமே பாத்துட்டு இருக்கான். அந்த பொண்ணு உனக்கு வேணுமான்னு சொல்லிட்டு கேக்குறா. இல்ல வேணாம்னு சொல்லிட்டு தலையாட்டுறான். அந்த பொண்ணு கரெக்டா கவரை பிரிக்கும் போது இப்ப ஐஸ்கிரீமை புடிக்கிட்டு ஓடிடுறான். இப்ப அந்த பசங்களோட பெரியப்பா வீட்டு பக்கத்துல தான் இருப்பாரு. இவங்க அம்மாவும் அவர்கிட்ட போய் காசு இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க வேலைக்கு போகும்போது பசங்களையும் கூட கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரும் நாளைக்கு நான் கூட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. இவ பசங்க வந்ததோ இப்ப டீயும் பண்ணு குடுக்குறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சின்ன பையன் எனக்கு இன்னொரு பண்ணு வேணுமா குடும்பம்னு சொல்லிட்டு கேக்குறான். நாளைக்கு ரெண்டு பேருமே பெரியப்பா கூட வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேக்குற இந்த குட்டி பையன் நான் ஏன் போனேன், இவன் தானே பெரியவன், இவன் போட்டா நான் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றான். அம்மா நான் பண்ணு கேட்ட குடும்பம்னு சொல்லிட்டு கேக்குறான். அம்மா அமைதியா இருக்கிறத பார்த்து ஷானுவும் அவனோட பண்ணு எடுத்து கொடுத்துறான். இப்ப நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது புவாக்கு அப்பாவோட ஞாபகம் வந்திருக்கும். இப்ப ஷானுவை எழுப்பி அப்பா எப்பதான் திரும்ப வருவாருன்னு சொல்லிட்டு கேக்குறான். அவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்பா ரொம்ப தூரம் போயிட்டாரு, திரும்பி வரதுக்கு கையில காசு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்படியே நம்ம வேர்க்கடலை சாப்பிடாம சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு கேக்குறான். இல்ல அந்த டிக்கெட்டோட விலை ரொம்ப அதிகம்னு சொல்லிட்டு சொன்னதால இந்த குட்டி பையனும் இப்ப அவங்க அம்மா பக்கத்துல போய் படுத்து தூங்கிடுறான். இப்ப அடுத்த நாள் பசங்களை கிளப்பி அவங்க அம்மாவை பெரியப்பா கூட வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவர் அவங்க சினிமா ஷூட்டிங்ல டீ குடுக்கறது காஃபி குடுக்கற வேலையை பாத்துட்டு இருப்பாரு. தம்பி பசங்களே வேலைக்கு சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, சின்ன பசங்களை சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இப்ப ரெண்டு பசங்களும் உட்காந்து போய் ஷூட்டிங் எடுக்கிறத பாத்துட்டு இருக்காங்க. பார்த்தா ஹீரோ ஷட்டில் காக் ஆடுற மாதிரி ஒரு ஷாட் ஒன்னு எடுத்துட்டு இருப்பாங்க. இதை பாக்குற அந்த பசங்களுக்கும் அது மாதிரி விளையாடணும்னு சொல்லிட்டு ஆசை வருது. அது என்னடா விளையாடுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. இப்ப பெரியப்பா லெமன் ஜூஸ் எடுத்துட்டு போகும்போது நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு குட்டி பையனும் எடுத்துட்டு போறான். இப்ப ஜூஸ் எடுத்து கொடுத்துட்டு அங்க இருக்க ஷட்டில் காக்கே பாத்துட்டு இருக்கான். இதை பாக்குற அந்த படத்தோட ஹீரோவும் உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அவரும் எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு காட்டுறான். இந்த எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு அவரை எடுத்து கொடுத்துறாரு. இப்ப வீட்டுக்கு போன பசங்களும் நம்மளும் அது மாதிரி விளையாடணும்டான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. இப்ப பெரியப்பா பொண்ணுகிட்ட அந்த ஷட்டில் காக்க காமிச்சு நம்மளும் அது மாதிரி விளையாடலாம்னு சொல்லிட்டு கேக்குறானுங்க. அந்த பொண்ணு பக்கத்து பில்டிங்ல சில பேர் விளையாடிட்டு இருப்பாங்க. அதை கூட்டு போய் காட்டுறான். நம்மளுக்கும் அது மாதிரி நெட் வேணும், கம்பி வேணும், எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கிறானுங்க. முதல்ல நம்ம விளையாடுறதுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு இப்ப கிரவுண்ட் போய் பார்த்தா ஆல்ரெடி இங்க நிறைய பசங்க விளையாடிட்டு இருக்காங்க, அதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இவங்க பில்டிங் இடத்துலயே நிறைய வேஸ்ட் பொருள் கொட்டி வச்சிருப்பாங்க. அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டா விளையாடலாம்னு சொல்லிட்டு இப்ப அந்த இடத்தையும் கிளீன் பண்ண ஆரம்பிச்சிடுறானுங்க.